சார், இதே மத்திய அரசுக்கு உளவு பார்க்கத்தான் வந்து எய்ம்ஸ் மருத்துவர்கள் வந்து அப்போலோவுக்கு வந்திருக்காங்க ஜெயலலிதா உடல்நிலை அப்படின்னு சொல்லி நேற்று திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருக்காங்க நேற்று.
நிச்சயம் அது அவர் சொல்லியிருக்கலாம், அவருடைய கருத்து.
இதை
ஏன்னா ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கோணத்தில் ஒரு கருத்தை பார்ப்பாங்க. அதனால் நான் அந்த அது பற்றி நான் வந்து அவருடைய கருத்து, அவர் is entitled to hold his own view, அவ்வளோதான் நான் சொல்ல முடியும்.
சார், நேற்றைய தினம் பாஜக தமிழக பாஜக தலைவர்கள் வந்து புதுடெல்லி சென்று தேசிய தலைவர் அமித்ஷாவை சந்திச்சு நம்ம அணை இது தொடர்பாக பேசியிருக்கிறாங்க, வலியுறுத்தி இருக்கிறாங்க. அதாவது காவிரி மேலாண்மை வாரியம் அமைப்பது தொடர்பாக.
இத்தனை ஆண்டுகளாக இந்த பிரச்சனை கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி ஏழில் பிப்ரவரி ஐந்திலேயே மேலாண்மை வாரியம் அமைக்க வேண்டும் என்று நடுவர் மன்ற இறுதி தீர்ப்பு வந்தும் ரெண்டாயிரத்தி பதினாலு வரை காங்கிரஸ் தலைமையிலான மத்திய அரசு அமைக்கவில்லை. அரசிதழிலேயே ரெண்டாயிரத்தி பதிமூணு, அதுவும் ஜனவரி நாலாம் தேதி சுப்ரீம் கோர்ட் நீதிபதி ஜெயின் இருபதாம் தேதிக்குள் அறிவிக்கப் போகிறீர்களா இல்லையா என்று எச்சரிக்கை கெடுவித்ததால் பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி அரசிதழில் வெளியிட்டார்கள். ஆனால் அவர்கள் கொஞ்சமாவது வெளிப்படையாக இந்த துரோகத்தை செய்வதற்கு அஞ்சி கொண்டிருந்தார்கள். மூன்று தடவை சுப்ரீம் கோர்ட் கொடுத்த தீர்ப்பை காலில் போட்டு மிதித்துவிட்டு கர்நாடகம் செய்த வஞ்சகத்தை கண்டிப்பதற்கு யோக்கியதை இல்லாத மத்திய அரசு இப்படி ஒரு வஞ்சகத்தை செய்துவிட்டு இந்தியாவில் எந்த மாநிலத்துக்கு இப்படி ஒரு துரோகம் இழைக்க முடியாது. எனவே அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்தவர்கள். அவர்கள் பாவம் என்ன செய்வார்கள் தமிழ்நாட்டில்? அவர்களுக்கு எந்த விதமான பலமும் கிடையாது. அவர்கள் பேச்சங்கு எடுபடவும் செய்யாது. அவர்கள் உள்நோக்கம் தெரிந்து விட்டது, ரெண்டாயிரத்தி பதினாலிலேயே தெரிந்து விட்டது. மத்திய அரசு நரேந்திர மோடி அரசினுடைய வஞ்சகமும் உள்நோக்கமும் வெளிப்படையாக தெரிந்து விட்டது. நான் அரசியல் நோக்கத்துக்காக எதிர்க்கவில்லை. அவர்கள் அவர்கள் ராஜபக்சேயை பதவி பிரமாணத்துக்கு அழைத்த போது எப்படி நொடிப்பொழுதிலே முடிவெடுத்து அந்த துரோகத்தை எதிர்த்து போராடினோமோ அதை போல இந்த செய்தி வந்த நாளிலே இருந்து மத்திய சர்க்காரை நாங்கள் எதிர்த்து கண்டித்துக் கொண்டிருக்கிறோம். தமிழக மக்களுக்கு எக்ஸ்போஸ் செய்து கொண்டிருக்கிறோம். மத்திய சர்க்காருடைய போக்கை நாங்கள் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறோம்.
காவிரி காவிரி மேலாண்மை வாரியம் தொடர்பாக திமுக வந்து அனைத்து கட்சி கூட்டங்கள் கூட்டுவது தொடர்பாக ஒரு முயற்சிகள் மேற்கொண்டு வர்றாங்க. அதுக்கு
இந்த யோசனையும் அறிவுரையும் சொல்லுகிற திமுக மத்திய மந்திரி சபையிலேயே இருந்தது. இப்போ அதிமுக மத்திய மந்திரி சபையில கிடையாது, அவங்க ஆட்சியில கிடையாது, அரசாங்கத்தில் கிடையாது. திமுக மத்திய மந்திரி சபையிலே இருந்தது. ரெண்டாயிரத்தி ஏழு நடுவர் மன்ற இறுதி தீர்ப்பு வந்த நாள்ல இருந்து எப்பொழுதாவது எங்காவது ஒரு கேபினெட்ல காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கணும்னு சொல்லியிருப்பாங்களா? அல்லது அப்பொழுது முதலமைச்சராக இருந்த கலைஞர் இதுக்காக ஏதாவது நடவடிக்கை எடுத்தாரா? இதற்கான நடவடிக்கை எடுத்து போய் மத்திய சர்க்காரை போய் மன்மோகன் சிங்கை பார்த்தேன், நான் காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க சொல்லின்னு சொன்னாரா?
ஆறு ஏழு ஆண்டுகள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? ஆகவே அவர்கள் இப்பொழுது அரசியல், அவர்கள் அரசியல் செய்வதற்காக இப்படி பேசுகிறார்கள். இதில் குற்றச்சாட்டு மத்திய சர்க்கார், காங்கிரஸ் சர்க்கார், இப்ப நரேந்திர மோடி சர்க்கார். அந்த மத்திய அரசிலே பங்கேற்ற அன்றைக்கு ஆட்சி பொறுப்பில் இருந்த திமுக கழகம், இவர்கள் அத்தனை பேரும் இப்படிப்பட்ட நிலைமை ஏற்பட்டு தமிழகத்துக்கு பாதகம் ஏற்படுவதற்கு பொறுப்பேற்க வேண்டியவர்கள் என்பது என்னுடைய கருத்தாகும்.
சார், சுப்பிரமணிய சாமி உள்துறை அமைச்சர் கடிதம் எழுதியிருக்கார் சார், குடியரசு ஆட்சி பதவின்னு சொல்லி.
நாம் அதுக்கெல்லாம் அவருக்கெல்லாம் பதில் பொதுவான சொல்ல விரும்பலைங்க. அவர் அதிரடியாக ஏதாவது சொல்வார்.
மத்திய அரசின் உயர்நிலை தொழில்நுட்ப குழு வந்து இரண்டு நாட்களாக வந்து ஆய்வு செஞ்சுட்டு வராங்க தஞ்சாவூர், திரு திருவாரூர் மாவட்டங்களில். அங்கே விவசாயிகள் சார்பாகவும் அரசியல் கட்சி சார்பாகவும் என்ன உடைய என்ன மாதிரியான கோரிக்கைகள் நம்ம அவங்க தரப்புக்கு நம்ம
நம்ம இரு கிட்டத்தட்ட பதினாலு லட்சம் சம்பா பாசனம் அடியோடு கருகி போகக்கூடிய ஆபத்து இருக்கு. நேரடியாக விதைக்கலாம், எப்படி மழையும் வந்துவிடும் என்ற நம்பிக்கையிலே விதைத்து விதைகள் முளைத்து அப்படியே கருகி போய்விட்டன. எனவே ஏற்கனவே குறுவை சாகுபடி இல்லாமல் போய்விட்டது. சம்பாவும் இல்லாமல் போனால் வாழ்வே கேள்விக்குறியாகிவிடும் என்ற நிலைமையில்தான் நடுவர் மன்றம் வரையறுத்தபடி நமக்கு இப்பொழுது கிட்டத்தட்ட எழுபத்தைந்து டிஎம்சி தண்ணீர் இப்பொழுது கொடுக்கப்பட்டாக வேண்டும். சுப்ரீம் கோர்ட் இந்த நியாயத்தை உணர்ந்தது. முறைப்படி சட்டபூர்வமாக நடவடிக்கை எடுத்து ஜெயலலிதா அரசு உச்சநீதிமன்றத்தில் நாம் மிக பொறுமையாக இந்த பிரச்சனையை அணுகிய காரணத்தினால்தான் நமது நியாயத்தை உணர்ந்து அவர்கள் அப்படிப்பட்ட ஆணையை பிறப்பித்தார்கள். காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க வேண்டும் என்றே சொன்னார்கள். மத்திய அரசு அதற்கு முடியாது என்று மறுதளித்து விட்டது. இப்போ குற்றம், இப்போ பால் எங்கே இருக்குன்னா மத்திய சர்க்கார் கோர்ட்டில் இருக்கு. அவங்க தான் குற்றவாளி இதில்
அப்போ இந்த உயர்நிலை குழு கூட்டத்தின் அந்த இதன் மூலமாக நமக்கு வந்து நன்மைக்கான வாய்ப்பு.
இருக்கலாம். அவர்கள் வந்தவர்களை வந்து அவர்களுக்கு வந்து எந்த உள்நோக்கமும் இருக்க முடியாது. அவர்கள் இருதரப்பையும் பார்த்திருக்கிறார்கள். அவர்கள் என்ன விதமான அறிக்கையை அவர்கள் உச்சநீதிமன்றத்திலே தாக்கல் செய்ய போகிறார்கள் என்பதற்கு. ஆனால் ஒன்று, நியாயத்தை உணர்ந்து உச்சநீதிமன்றம் ஆர்டர் போட்டப்போ அந்த ஆர்டரை செயல்படுத்த முடியாது என்று பகிரங்கமாக சித்தராமையா சொன்னாரே. அப்பொழுது கூட்டிய கூட்டத்தில் மூன்று மத்திய அமைச்சர்கள் எப்படி சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் எதிர்த்து அது நடக்கிற கூட்டத்தில் மூன்று மத்திய அமைச்சர்கள் எப்படி கலந்து கொண்டார்கள்? பிரைம் மினிஸ்டருக்கு தெரியாமல் கலந்துக்கிட்டாங்களா? அவர் இல்லாமல் ஒன்றும் அசையாதுங்கிறது இதெல்லாம் அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. எப்படி மூணு பேர் கலந்துக்கிட்டாங்க? அந்த மூணு பேரை டிஸ்மிஸ் பண்ணணும் பிரைம் மினிஸ்டர் நாங்கள் கோரிக்கை கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது அதை விட இன்னொரு கல்லை தூக்கி போடுற மாதிரி நாங்கள் அமைக்கவே முடியாது, பார்லிமெண்ட் தான் நிறைவேற்றணும்னு சொல்லி அது நரேந்திர மோடியினுடைய யோசனையை கேட்டு இவ்வளவு பெரிய ஒரு வஞ்சகத்தை மத்திய சர்க்கார் செய்திருப்பது தமிழ்நாட்டு வரலாற்றிலே இப்படிப்பட்ட துரோகம் இதுவரை மத்திய சர்க்கார் செய்ய துணியவில்லை நதிநீர் பிரச்சனையில்.
சார், இது முதலமைச்சர் உடல்நலம் பாதிக்கப்பட்டு இவ்வளவு நாள் மருத்துவமனையில் இருக்காங்க. அது வந்து இது சம்பந்தமா சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லிட்டு சசிகலா புஷ்பா சொல்லியிருக்காங்க. அது சந்தேகமா இருக்கு அப்படின்ட்டு.
இது தியாக திருநாள், தியாகிகளை பற்றி மட்டுமே நான் பேசுகிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து என் மீது அடாத கொடுமையான கொலைப்பழி சுமத்தப்பட்ட போது அந்த அநீதியை எதிர்த்து தங்களை தாங்களே மாய்த்து கொண்ட ஐந்து வீர தியாகிகளினுடைய நினைவாக வீர வணக்கம் செலுத்துகிற நாளை சூளுரை நாளாக ஆண்டுதோறும் அக்டோபர் பத்தாம் தேதி நாங்கள் நடத்தி வருகிறோம். அந்த வகையில் இந்த அக்டோபர் பத்தாம் நாளிலும் இச்சூளுரை மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. தமிழகத்தினுடைய உயிர் வாழ்வாதாரங்களான குறிப்பாக காவிரி நதிநீர் பிரச்சனையில் மத்திய அரசு திட்டமிட்டு வஞ்சகமும் துரோகமும் செய்து வருகிறது என்பதை நான் தொடர்ந்து கூறி வருகிறேன். ரெண்டாயிரத்தி பதினாலு டிசம்பர் மாதத்திலிருந்து அவர்கள் தமிழ்நாடு அழிந்து போனாலும் பரவாயில்லை, அது பாலை வனமாகட்டும் பஞ்ச பிரதேசமாகட்டும் என்ற உள்நோக்கத்தோடு மேகதாட்டுவில் ராசிமணலில் கர்நாடக அரசு அணை கட்டுவதற்கு நரேந்திர மோடி அரசின் அமைச்சரவையினுடைய அமைச்சர்கள் நரேந்திர மோடிக்கு தெரிந்தே ஒரு ரகசிய சதியாலோசனை கூட்டம் டிசம்பர் ஏழு எட்டு தேதிகளில் டெல்லியில் மத்திய அமைச்சர் அனந்தகுமார் வீட்டில் நடத்தி, நாங்கள் வெளிப்படையாக அனுமதி கொடுக்க மாட்டோம், நீங்கள் மேகதாட்டுவில் அணை கட்டி கொள்ளலாம் என்று சொன்னதன் விளைவாக அணை கட்டுவதற்கான பூர்வாங்க வேலைகள் எல்லாம் நடைபெற்று ஐயாயிரத்தி எழுநூறு கோடி ஒதுக்கப்பட்டு விட்டது. வெகு விரைவில் சட்டமன்றத்தில் இரு அவைகளிலும் அதற்காக ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி நாங்கள் வேலையை மேற்கொள்ள இருக்கிறோம் என்று கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா கூறிவிட்டார். தற்போது காவிரியிலே தண்ணீர் திறந்துவிட வேண்டும் என்று மூன்று முறை உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்த போதும் அந்த ஆணையை மிக துச்சமாக கருதி குப்பையிலே தூக்கி எறிந்த கர்நாடக அரசு உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை ஆணையை நிறைவேற்றவில்லையே என்று இன்றைக்கு நாம் கவலைப்பட்டாலும், இந்த மேகதாட்டுவில் அணை கட்டப்பட்டு நாற்பத்தெட்டு டிஎம்சி தண்ணீர் அவர்கள் தேக்குகின்ற நிலை ஏற்பட்டு, அதே போல ராசிமணலிலும் அணை கட்டி முடித்து விட்டால் எந்த தண்ணீர் மேட்டூருக்கு வருகிறதோ, கபினி கண்ணம்பாடி அணை எனப்படும் கிருஷ்ணராஜசாகர் அணையிலிருந்து வருகிறதோ அந்த அணைகளுக்கே உபரி தண்ணீர் வராது. இந்த பேரபாயத்தில் தமிழ்நாடு சிக்கினால் பதினாறு மாவட்டங்களுக்கு தலைநகர் சென்னை உட்பட குடிதண்ணீர் இல்லாமல் போய் பெரும் அழிவு, விவசாயிகள் விவசாயம் செய்ய முடியாத பேர் அழிவுக்கு நாம் ஆளாக நேரிடும் என்பதால் இதற்குறித்து கட்சியின் அடையாளமே இல்லாமல் மாதக்கணக்கில் டெல்டா மாவட்டங்களில் நான் ரெண்டாயிரத்தி பதினாலிலேயே பிரச்சாரம் மேற்கொண்டோம். இன்றைக்கு மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது தமிழக மக்கள், மத்தியிலே ஆட்சி நடத்துகிற நரேந்திர மோடி அரசு ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு பிப்ரவரி ஐந்தாம் தேதி அறிவிக்கப்பட்ட நடுவர் மன்றத்தினுடைய இறுதி தீர்ப்பை, அந்த தீர்ப்பின்படி காவிரி மேலாண்மை வாரியமும் காவிரி நீர் ஒழுங்காற்றுக் குழுவும் அமைக்கப்பட வேண்டும் என்பதை இத்தனை ஆண்டுகள் கழித்து, ஏறத்தாழ ஒன்பது ஆண்டுகள் கழித்து நான் காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க முடியாது, நாடாளுமன்றத்தின் ஒப்புதல் பெற வேண்டும் என்று இல்லாத ஊருக்கு போகாத வழியை காட்டுவதைப் போல நம்முடைய தலையிலே ஒரு பெரும் பாறாங்கல்லை போடுவது போல இந்த துரோகத்தை நரேந்திர மோடி அரசு திட்டமிட்டே செய்திருக்கிறது. இன்னும் இதைவிட இன்னும் ஒரு பேராபத்து, அணை பாதுகாப்பு மசோதா, டேம் சேஃப்டி பில், அதை முன்னைய அரசு மன்மோகன் சிங் அரசும் நிறைவேற்ற துடித்தது. அப்பொழுது தமிழகம் மட்டும்தான் கடுமையாக எதிர்த்தது. தமிழ்நாடு முதலமைச்சர் அதற்கு மிக கடுமையான ஆட்சேபனை தெரிவித்தார். நான் நேரடியாக சென்று இது இந்தியாவின் ஒருமைப்பாட்டை சுக்குநூறாக்கிவிடும், எங்கள் தமிழகம்தான் இந்தியாவிலேயே அதனால் பெரும் அழிவுக்கு ஆளாகும் என்று கூட கூறினோம். அவர்கள் அதை கிடப்பிலே போட்டார்கள். இப்பொழுது அந்த மசோதாவை நிறைவேற்றப் போவதாக மத்திய அரசு முடிவெடுத்திருக்கிறது. இதற்கும் இந்தியாவிலேயே முதல் எதிர்ப்பு இப்பொழுது தெரிவித்திருப்பது தமிழ்நாடு அரசு மட்டும்தான், தமிழகம் மட்டும்தான். இந்த பாதுகாப்பு மசோதா நிறைவேற்றப்பட்டு விட்டால் அந்தந்த மாநிலங்களிலே இருக்கக்கூடிய நீர்த்தேக்கங்கள், அணைகள் குறித்த அத்தனை முடிவுகளும் அந்தந்த மாநில அரசுகளும் அந்த மாநில அரசுகள் அமைக்கின்ற தண்ணீர் வாரியமும் நீர் ஆணையமும் தான் முடிவு செய்யும் என்கின்ற இந்த மசோதா அமைக்கப்பட்டு விட்டால் ஏற்கனவே நம்மை வஞ்சித்து வருகிற கர்நாடகம், கேரளம், ஆந்திரம் நமக்கு எந்த தண்ணீரும் கொடுக்காது. அது சட்டமயமாக இந்த அக்கிரமத்துக்கு சட்டமயமாக்கப்பட்டு விட்டால் அதனுடைய விளைவுகளை கற்பனை செய்தே பார்க்க முடியவில்லை. எனவே இந்த பிரச்சனைகளில் மத்திய அரசுதான் தமிழகத்துக்கு துரோகம் செய்கிறது என்பதனால் அதனை எதிர்த்து விவசாய சங்கங்கள் கூட்டிய அந்த கூட்டமைப்பு கூட்டத்தில் எல்லா அரசியல் கட்சிகளும் பங்கேற்ற போது, பெரும்பாலான அரசியல் கட்சிகள், அதில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம், மக்கள் நல கூட்டு இயக்க இயக்கங்களும், விடுதலை சிறுத்தைகள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் அதிலே பங்கேற்று அந்த முடிவுகளை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அதன்படி வருகிற பதினேழு பதினெட்டு தேதிகளில் தமிழகமெங்கும் ரயில் மறியல் நடத்த வேண்டும் என்று அறிவித்திருக்கின்றபடி அந்த போராட்டத்தை வெற்றிகரமாக நடத்த வேண்டும் என்று மக்கள் நல கூட்டு இயக்கத்தில் அங்கம் வகிக்கின்ற கட்சிகள் தோழர்களையும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழக தோழர்களையும் நான் கேட்டுக்கொள்வதோடு, தமிழக நலனை கருதி அனைத்து பெருமக்களும், கட்சிகளுக்கு அப்பாற்பட்ட பொதுமக்கள், அரசியல் கட்சிகளுக்கு அப்பாற்பட்ட பொதுமக்கள், விவசாய அமைப்புகள், விவசாய சங்கங்கள், விவசாயிகள் அனைவருமே இதிலே பங்கேற்று இந்த போராட்டத்தை வெற்றிகரமாக நடத்தி கொடுக்க வேண்டும். மத்திய சர்க்காருக்கு ஒரு பயம் வர வேண்டும். தமிழகம் கொந்தளிக்கிறது, தமிழகம் மிகுந்த வேதனையோடு எதிர்க்கிறது, நம் துரோகத்தை அவர்கள் கண்டுகொண்டு விட்டார்கள் என்ப எண்ணம் மத்திய சர்க்காருக்கு ஏற்பட வேண்டும். இதே நிலைமை நீடிக்குமானால் இந்தியாவின் ஒருமைப்பாட்டுக்கும் இறையாண்மைக்கும் வேட்டு வைக்கிற வேலையை மத்திய சர்க்காரே அதை ஆரம்பித்து வைத்திருக்கிறது என்ற விதத்தில் அவர்கள் தமிழகத்துக்கு இந்த மன்னிக்க முடியாத வஞ்சகத்தையும் துரோகத்தையும் செய்து வருகிறார்கள்.